Hello friends, welcome to Nellai lovers.
மயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தாரா காணலையே, அவரை காணலையே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் சமையல் அறையில் தட்டுப்பாடு இல்லாமல், அதாவது குறைவில்லாமல் இருக்க வேண்டிய பொருட்கள் ஒரு சில ஐட்டம் உண்டு. அந்த மாதிரி பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அந்த பொருட்கள் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பெண்களாகிய நம்ம கையில் தான் இருக்குது. தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோன்னா நம்ம வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். அந்த வரிசையில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னால் அரிசி. அரிசி வந்து நம்ம வீட்டில் ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபுல்லாக எப்போவுமே இருக்கணும். காலி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. ஏன்னா சமையல் அறையின் ராஜாவே இந்த அரிசி தான். அதோடு இல்லாமல் சுக்கிர பகவானுக்கு உரியது. அதனால் அது தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னோன்னா உப்பு. உப்பு இது வந்து எப்போவுமே மகாலட்சுமி அம்மையார் வந்து அதில் வந்து இருப்பாங்க. அதனால் உப்பும் தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னால் மஞ்சள். மஞ்சள் வந்து குரு பகவானுக்கு உடையது. அதனால் அந்த மஞ்சள் வந்து நம்ம குறைவு இல்லாமல் பார்த்துக்கணும். அது குறைஞ்சிச்சின்னா குரு பகவான் வந்து கொஞ்சம் வருத்தப்படுவார். சரியா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னோன்னா ஊறுகாய். ஊறுகாய் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. ஊறுகாய் எங்கே வந்து நிறைய இருக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக குபேரர் வந்து இருப்பார். ஸோ நம்ம கிச்சனில் ஊறுகாய் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்துச்சுன்னா குபேரர் நம்ம வீட்டில் இருப்பார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து என்னது அப்படின்னு சொன்னோன்னா கோதுமை. கோதுமை வந்து நம்ம முழு கோதுமையாக வச்சுருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. ஆனால் இப்போ நம்ம வந்து அதை யாரும் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம அதுக்கு பதிலாக என்ன பண்ணலான்னா கோதுமை மாவு. அந்த கோதுமை மாவு டப்பா இருந்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் வலிச்சு போடக்கூடாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும்போதே என்ன பண்ணிக்கணும், நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம நம்ம சமையலறையில் மெயின்டைன் பண்ணி கொண்டு போனோன்னா நம்ம வீட்டில் செல்வம் வந்து எப்போவுமே பெருகிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் பெண்களாகிய நம்ம கையில் தான் இருக்குது.
மச்சான பாத்தீங்களா, இந்த மலவாழ தோப்புக்குள்ளே மயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு.
Thanks for வாட்சிங். பாய்.